Audio Jungle.
Hello friends, welcome to our channel MOURIHA Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நெத்திலி கருவாடு. அதை எங்கள் ஊர் சைடில் நெய்த்துளி கருவாடுன்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணி எப்படி பொரியல் செய்கிறது, அதுவும் வித்தியாசமாக முட்டை போட்டு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் எடுத்துக்கணும். வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, பூண்டு, இஞ்சி, சோம்பு, கிராம்பு, பட்டை, கசகசா, நெத்திலி சின்ன மீனாக இருக்கும் இல்லைங்களா, குட்டி குட்டி கருவாடை, அது எடுத்துக்கணும். அதை நல்லா சுத்தமாக மூணுலேருந்து நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை மூணு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகு, இது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாய் அல்லது பச்சை மிளகாய் இது வேணால் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி தக்காளி ஆட் பண்ணி நல்லா மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த ஆவியில் வெந்துடும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பேஸ்ட்டு ஸ்பைசஸும் கார்லிக் ஜிஞ்சர் பேஸ்ட்டும் அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு அதில் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, இதுக்கு தேவையான கரம் மசாலா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களே எடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அந்த மாதிரி ஏதாவது வேணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். சில்லி பவுடர் வேணும்னாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த கருவாடை உள்ளே ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான மஞ்சத்தூள் உள்ளே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கலரே உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாவே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் முட்டை ஆட் பண்ணிக்கணும். முட்டை வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்லாம். கூட ரசம் வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. மேலே நம்ம கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இதை வந்து இறக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பரான கம கமன்னு ஒரு கருவாடு பொரியல் தயாராகிடுச்சு. இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணி சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.